Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் தமிழ் பாடத்திட்டத்தில் அலகு 7இல் இருக்கக்கூடிய அகரமுதலி தொடர்பான தகவல்களை ரொம்ப விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்துட்டாலே போதும். இந்த டாபிக் பற்றிய குறிப்புகளை தேடி நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. இந்த ஒரு வகுப்பிலேயே எல்லா குறிப்புகளும் அடங்கியிருக்கு. எனவே கவனமாக வகுப்பை கவனிங்க. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். முதல்ல அகரமுதலினா என்ன என்பதற்கான வரையறையை பார்க்கலாம். அகரமுதலி என்பதும் அகராதி என்பதும் ஒன்றுதான் என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். வரையறை என்னன்னா, அகர வரிசைப்படி அட்டவணைப்படுத்தப்பட்ட ஒரு மொழியின் சொற்களையும் அவற்றுக்கான பொருளையும் அச்சொற்கள் தொடர்பான வேறு பல விவரங்களையும் கொண்டுள்ள நூலை குறிக்கிறது. இப்போ அகரமுதலி என்பது ஆல்பாபெட்டிக்கல் ரேஞ்சில் ஒரு மொழியில் இருக்கக்கூடிய சொற்களையும் அதனுடைய பொருளையும் கொடுக்கக்கூடிய நூல் தான். எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லணும்னா டிக்ஷனரி என்று நாம் குறிப்பிடலாம். அதை தான் அகரமுதலி என்றும் அகராதி என்றும் குறிப்பிடுகிறார்கள். தமிழ் சொற்களுக்கான பொருளை, அந்த தமிழ் சொற்களுக்கான பொருளுக்கான விவரங்களை தரக்கூடிய நூலை தமிழ் அகராதி என்றும் தமிழ் அகரமுதலி என்றும் நாம் அழைக்கலாம். அகராதியை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா, அகரம் கூட்டலாதி அகராதி என்று நாம் பிரிக்கலாம். அகராதி என்ற சொல் தான் தற்போது அகரமுதலி என வழங்கப்படுகிறது. இப்போ அகராதி என்றால் டிக்ஷனரி. அந்த டிக்ஷனரி தான் தமிழில் தற்போது அகரமுதலி என அழைக்கப்பட்டு வருகிறது. இந்நூலில் சொற்கள் அகர வரிசையில் அமைக்கப்பட்டு இருக்கும். ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டரில் அமைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை அந்த ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டரில் ஒரே சொல்லில் சொற்கள் தொடங்கினால் இரண்டாவது எழுத்தை கொண்டு அகரவரிசைப்படும். இதை நம்ம எங்கே படிச்சிருப்போம்னா, அகரவரிசைப்படி சொற்களை சீர்படுத்துக என்று நாம் படிச்சிருப்போம். அந்த டாப்பிக்கில் நம்ம எப்படி அகரவரிசைப்படுத்துகிறோமோ தமிழ் சொற்களை, அதுபோல தான் அகர முதலி நூல்களிலும் தமிழ் சொற்கள் அகரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். இவ்வளவு தான் அகர முதலி என்பதற்கான வரையறை. இப்போ அகர முதலி உருவான வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் அகராதிகள் தோன்றுவதற்கு முன்பு தமிழ் சொற்களுடைய பொருள்களை அறிந்து கொள்ள எந்த நூல்கள் பயன்பட்டவைனா, நிகண்டுகள் என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள் தான் பயன்பட்டது. தற்போதுதான் அகராதிகள் பயன்படுகிறது. அகராதிகள் தோன்றுவதற்கு முன்பு நிகண்டுகள் என்ற நூல் வகைதான் பயன்பட்டது. இந்த நிகண்டுகள் முழுக்க முழுக்க எதற்காக உருவாக்கப்பட்ட நூல் வகைனா, சொற்களுக்கு பொருள்களை தருவதற்காக உருவாக்கப்பட்ட நூல்கள். தமிழில் அகராதிகளுக்கு முன்னோடியாக இருந்தவை எதுன்னு TNPSCல கேட்பாங்க. அது நிகண்டுகள் தான். நீங்கள் சங்க இலக்கியம் என்று போற்ற போறீங்க, அது கிடையாது. தமிழில் அகராதிகளுக்கு முன்னோடியாக இருந்தவை நிகண்டுகள்.
அப்படி பார்க்க போனால் முதல் நிகண்டு எதுனா சேந்தன் திவாகரம் நிகண்டு. நிகண்டுகளிலேயே பழமையானது எதுன்னு கேட்டாலும் சேந்தன் திவாகரம் நிகண்டு தான். நிகண்டுகளில் சிறப்பு வாய்ந்த நிகண்டு எதுனா சூடாமணி நிகண்டு. இதை தான் TNPSCயில் கேள்வியாக கேட்பார்கள், ஞாபகம் வச்சுக்கணும். நிகண்டுகளில் பல குறைபாடுகள் அப்போது காணப்பட்டது. நிகண்டுகள் முழுக்க முழுக்க செய்யுள் வடிவில் அமைந்திருந்தது. அனைவருக்குமே படிக்கக்கூடிய அளவில் இல்லாமல் இருந்தது. மேலும் பல குறைபாடுகள் இருந்ததால் அந்த குறைபாடுகளை நீக்கி சொற்களை ஒழுங்குபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் அகராதிகள். இப்போ நிகண்டுகளின் வழி வந்தது தான் அகராதி எனப்படுகின்ற அகரமுதலி. அகராதி என்ற சொல் அகரமுதலி என்று வழக்கில் இருந்தாலும் அந்த அகரமுதலி என்ற சொல்ல வழக்கிற்கு முழுமையான பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இந்த கேள்வியை TNPSCயில் எதிர்பார்க்கலாம். அப்படின்னா அகராதி எனும் சொல் முதல் முதலாக எந்த நூலில் இடம்பெற்றது என்றால் திருமூலரின் திருமந்திரம் என்ற நூலில்தான் அகராதி என்ற சொல் முதல் முதலாக இடம்பெற்றது. அதற்கு அடுத்தது கிட்டத்தட்ட 1594 சிதம்பரத்தில் வாழ்ந்த ரேவண சித்தர் எனும் வீரசைவ புலவர் முதல் முதலில் அகரவரிசைப்படி சொற்களை தொகுத்து ஒரு நூலை உருவாக்குறார். அதன் பெயர் அகராதி நிகண்டு. இது நிகண்டு வகையை சார்ந்தது. நிகண்டு வகை என்றாலே அது செய்யுள் அமைப்பில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் முதல் முதலில் தோன்றிய அகராதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சதுரகராதி தான். அதற்கு முன்பே தமிழில் முதல் முதலில் அகராதி என்ற சொல்லை பயன்படுத்திய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பர ரேவண சித்தர் எனும் வீரசைவ புலவர் எழுதிய அகராதி நிகண்டு தான். சதுரகராதிற்கு முன்பே அகராதி எனும் சொல்லை பயன்படுத்திய நூல் சிதம்பர ரேவண சித்தர் எனும் வீரசைவ புலவர் எழுதிய அகராதி நிகண்டு எனும் நூல் தான். மேற்கத்திய முறைப்படி இந்த நூல் தான் சதுரகராதி என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சதுரகராதியை எழுதியவர் வீரமாமுனிவர், இத்தாலி நாட்டை சார்ந்தவர். உருவாக்கிய ஆண்டு 1732 நவம்பர் 21. மிக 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 முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த நூலினுடைய இரண்டாம் பகுதியை இவருடைய காலத்திற்கு பிறகு 1819 எல்லிஸ் என்பவர் வெளியிட முயற்சி செய்தார். ஆனால் அது நடைபெறவில்லை. அந்த சதுரகராதியின் இரண்டாம் பகுதியை வெளியிட முயற்சி செய்த போது அதை சீர்திருத்த உதவியவர் யார்னா திருச்சிற்றம்பலர் என்பவர் தான் அந்த இரண்டாம் பகுதியை சீர்திருத்த உதவினார். அதற்கு பிறகு சதுரகராதி என்னும் நூல் முழுவதுமாக முதல் பகுதி இரண்டாம் பகுதி எல்லாம் சேர்ந்து முழுவதுமாக சென்னையில் இருந்த கல்லூரியின் இயக்குனர் ரிச்சர்ட் கிளார்க் என்பவரின் ஆணைப்படி அச்சிடப்பட்டு முதல் முதலில் வெளியான ஆண்டு 1824. அதனை மேற்பார்வை செய்தவர்கள் தாண்டவராயர் மற்றும் ராமச்சந்திர கவிராயர். இப்போ முதல் முதலில் அகராதி எனும் சொல் இடம்பெற்றது ரேவண சித்தர் எழுதிய அகராதி நிகண்டு எனும் நூல் தான். ஆனால் மேற்கத்திய முறைப்படி உருவான முதல் அகராதி நூல் சதுரகராதி. உருவாக்கியவர் வீரமாமுனிவர். உருவாக்கிய ஆண்டு 1732. இரண்டாம் பகுதி வெளியிட முயற்சி செய்யப்பட்ட ஆண்டு 1819. ஆனால் முழுவதுமாக சதுரகராதி எனும் நூல் வெளியான ஆண்டு 1824. இந்த சதுரகராதியில் சதுர் என்பது 4 என்று பொருள். அந்த 4 என்பதற்கான தொகை என்னன்னா பெயர், பொருள், தொகை, தொடை. இந்த 4 வகைகளிலும் தனித்தனியாக பொருள் விளக்கத்தை கொடுத்த நூல்தான் சதுரகராதி. இது மட்டும் இல்லாமல் வீரமாமுனிவர் பல்வேறு அகர முதலிகள் நூலை வெளியிட்டிருக்கிறார். அது என்னென்னா தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி மற்றும் பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய தமிழ் பிரெஞ்சு அகராதி என 4 அகரமுதலி எனப்படுகின்ற அகராதி நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது அகரமுதலி என்ற நூல் உருவான வரலாறு. இதற்கு பிறகு என்னென்ன அகரமுதலி நூல்கள் உருவாகியது என்பதை அடுத்து பார்த்தா இந்த பகுதி முழுவதுமாக முடிவடையும். பாருங்க, தமிழ் தமிழ் அகராதி என்ற நூலை வெளியிட்டவர் யார்னா லேவி ஸ்பாடிஸ் என்பவர்தான் தமிழ் தமிழ் அகராதி என்ற நூலை வெளியிடுகிறார். அவருக்கு பிறகு தமிழ் சொல் அகராதி என்ற நூலை வெளியிட்டவர் யாழ்ப்பாணம் கதிரைவேலனார். இந்த தமிழ்ச்சொல் அகராதி என்ற நூல் தான் என்னவென்று அழைக்கப்படுகிறதுனா சங்க அகராதி என்று அழைக்கப்படுகிறது. மிக முக்கியமான குறிப்பு, TNPSC தேர்வில் எதிர்பார்க்கலாம். சங்க அகராதி என அழைக்கப்படும் நூல் யாழ்ப்பாணம் கதிரைவேலனார் இயற்றிய தமிழ்ச்சொல் அகராதி என்ற நூல்தான். அதற்கு பிறகு பவானந்தர் என்ற தமிழ் புலவர் 2 அகராதிகளை எழுதியிருக்கிறார். அது என்னென்னா தற்கால தமிழ்ச்சொல் அகராதி வெளியிட்ட ஆண்டு 1925, மதுரை தமிழ் பேரகராதி வெளியிட்ட ஆண்டு 1937. அப்போ பவானந்தர் என்பவர் அகரமுதலி என்ற நூல் வகைக்கு பெரும் பங்காற்றியிருக்கிறார். காரணம் என்னன்னா 2 நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஒன்று தற்கால தமிழ்ச்சொல் அகராதி, 2 மதுரை தமிழ் பேரகராதி. அதே போல மு. சண்முகம் என்பவரும் அகரமுதலி நூலை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட நூல் மிக மிக முக்கியமான நூல். காரணம் என்னன்னா அந்த நூலை வெளியிட்ட அமைப்பு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம். அந்த நூலின் பெயர் தமிழ் தமிழ் அகரமுதலி என்பதுதான். வெளியிடப்பட்ட ஆண்டு 1985. அதற்கடுத்தது தமிழ் லெக்சிகன் அகரமுதலி வரலாறு பாருங்க. 20ஆம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகரமுதலி நூல் சென்னை பல்கலைக்கழக அகராதி தான்.
இந்த அகரமுதலி நூல் தான் தமிழ் லெக்சிகன் என்னும் பெயரில் 6 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. தமிழக அரசு தற்போது பல்வேறு மாவட்டங்களில் நூல் விழாக்களை வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான நூல்கள் விற்கப்படுகிறது. அதில் எல்லா விதமான புத்தக திருவிழாவிலும் இந்த தமிழ் லெக்சிகன் எனப்படுகின்ற 6 தொகுதி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இந்த நூல் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டாபிக்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஏரியா டாபிக். ஏன்னா நமக்கு சிலபஸ்லேயே தேவநேய பாவாணரோடு தொடர்புடைய அகரமுதலியே தான் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி என்ற நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூல் முதல் தொகுதி வெளிவந்த ஆண்டு 1985. இரண்டாவது தொகுதி வெளிவந்த ஆண்டு 1993. இந்த நூல் தான் படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி. இதை TNPSCயில் எதிர்பார்க்கலாம். அப்ப படங்களுடன் வெளிவந்த முதலாவது அகரமுதலி எதுன்னு கேட்பாங்க. அது என்னன்னா 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்ற நூல் எழுதியவர் ராமநாதன். இந்த நூல் தான் படங்களுடன் வெளிவந்த முதல் அகரமுதலி. படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி தேவநேய பாவாணர் எழுதிய சொற்பிறப்பியல் பேரகரமுதலி என்ற நூல். இந்த இரண்டு குறிப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கடுத்தது கணினி உதவியுடன் அகரமுதலிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் அகரமுதலி எதுவென்று கேட்டால் கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி என்பதுதான் முழுமையாக கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த அகரமுதலி. இதுவும் TNPSCயில் எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. இந்த நூல் விளக்கச் சொற்களோடு வெளிவந்த முதல் அகரமுதலி என்றும் அழைக்கப்படுகிறது. கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் அகரமுதலி நூலும் கிரியாவின் தற்கால தமிழகராதி தான். அதற்கு பிறகு விளக்கச் சொற்களோடு வெளிவந்த முதல் அகரமுதலி நூலும் கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் கலைச்சொற்கள் பற்றி படிக்கிறோம். அந்த கலைச்சொல் தொடர்பான அகரமுதலி நூலும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அகரமுதலி நூலில் முழுக்க முழுக்க பல்வேறு துறைகள் தொடர்பான கலைச்சொற்கள் மட்டும் அகரவரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். பொது அறிவு தொடர்பாக, உளவியல் தொடர்பாக, புவியியல் தொடர்பாக, புள்ளியியல் தொடர்பாக, வரலாறு, வானவியல் தொடர்பாக பல்வேறு துறைகளுக்கும் கலைச்சொற்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கலைச்சொற்களிற்கான அகரமுதலிகள் எந்த ஆண்டு தொகுக்கப்பட்டிருக்குன்னா 1960ஆம் ஆண்டு தொகுக்கப்பட்டிருக்கிறது. இதனை தொகுத்த நிறுவனம் காலைக்கதிர் என்ற நிறுவனம் தான் தொகுத்திருக்கிறது. அறிவியல் சார்ந்த துறைவாரியான கலைச்சொற்களை அகரவரிசைப்படுத்தி அகரமுதலிகளாக தொகுத்து வெளியிட்டவர் யார்னா மணவை முஸ்தபா. இந்த கேள்வியை TNPSCயில் கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு பாருங்க, அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் என்ற அகரமுதலி வெளியிடப்பட்ட ஆண்டு 1991. இது எல்லாமே நீங்க கண்டிப்பாக அகரமுதலி தலைப்புடன் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயங்கள். எந்த தகவலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடக்கூடாது. அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறது அகரமுதலிகளுடைய நூல் உருவாக்கப்பட்ட ஆண்டு, நூலின் பெயர், அதனுடைய ஆசிரியரை சொல்ல போகிறேன். அதற்கு பிறகு நிகண்டுகள், நிகண்டுகளின் காலம், அதனுடைய ஆசிரியர் பெயரை சொல்ல போகிறேன். இதில் பல நூல்கள் இருந்தாலும் அந்த நூல்களுடைய பெயர்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. ஆனால் நான் ஒரு சில நூல்களை குறிப்பிடுவேன், அந்த நூலை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அதுதான் நமக்கு TNPSCயில் கேட்பாங்க. இப்போ முதல்ல அகரமுதலிகள் நூல்களை மட்டும் பார்க்கலாம். 1732 சதுரகராதி என்ற அகரமுதலி வெளியிடப்பட்டது. ஆசிரியர் வீரமாமுனிவர். அதனுடைய முதல் அச்சு 1819, முழுமையான அச்சு 1824. அதற்கு பிறகு பெப்ரிசியசு அகராதி என்ற ஒரு அகராதி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை எழுதியவர் பெப்ரிசியசு. மானிப்பாய் அகராதி 1842, அதனுடைய ஆசிரியர்கள் யாழ்ப்பாணம் சந்திரசேகர பண்டிதர் மற்றும் யாழ்ப்பாணம் சரவணமுத்து. 1843 நிகண்டு வேதகிரியார் சூடாமணி என்ற அகரமுதலி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆசிரியர் களத்தூன் வேதகிரி. 1850 சொற்பொருள் விளக்கம், ஆசிரியர் அண்ணாசாமி. 1862 வின்சுலோ தமிழ் அகராதி, இதனுடைய ஆசிரியர் வின்சுலோ. 1869 போப்பு தமிழ் அகராதி, ஆசிரியர் ஜி.யு. போப். 1883 அகராதி சுருக்கம், ஆசிரியர் விஜயரங்கம். 1893 பேரகராதி காஞ்சிபுரம் ராமசாமி. 1897 தரங்கம்பாடி அகராதி. இந்த நூல் முழுக்க முழுக்க பெப்ரிசியசு அகராதினுடைய விரிவாக கருதப்படுகிறது. எனவே ஆசிரியர் பெயர் இதற்கு கிடையாது. அதற்கடுத்தது பாருங்க, 1909 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி, ஆசிரியர் ராமநாதன். 1910 அபிதான சிந்தாமணி, ஆசிரியர் சிங்கார வேலு அவர்கள். 1910 தமிழ் சொல் அகராதி மொத்தம் 3 தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. வெளியிட்ட அமைப்பு மதுரை தமிழ்ச்சங்க வெளியீடு. அதனுடைய ஆசிரியர் கதிரைவேலர். மொத்தம் 3 தொகுதிகள். அதில் 1910, 1912, 1923 என 3 தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த மூன்றுக்குமே ஆசிரியர் கதிரைவேலர் தான். வெளியிட்ட அமைப்பு மதுரை தமிழ்ச்சங்கம். அதற்கடுத்து பாருங்க, தமிழ் மொழி அகராதி 1911 காஞ்சி நாகலிங்க முனிவர். 1914 இலக்கிய சொல்லகராதி குமாரசுவாமி மற்றும் சுன்னாகம். 1921 மாணவர் தமிழ் அகராதி அன வரத விநாயகம். 1924 சொற்பொருள் விளக்க எனும் தமிழகராதி சா. சுப்பிரமணிய சாஸ்திரி. 1925 தற்கால தமிழ்ச்சொல் அகராதி பவானந்தம். 1928 இளைஞர் தமிழ் கையகராதி ஆசிரியர் வேணுகோபால் அவர்கள். 1935 ஜூபிலி தமிழ் அகராதி எஸ். சங்கரலிங்கனார் அவர்கள். 1935 நவீன தமிழ் அகராதி சி. கிருஷ்ணசாமி அவர்கள். 1937 மதுரை தமிழ் பேரகராதி பல பண்டிதர்கள் சேர்ந்து உருவாக்கியிருக்கிறாங்க. எந்த அமைப்பு இதை வெளியிட்டதென்றால் இ. மா. கோபாலகிருஷ்ண என்ற அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. 1938 சொற்பிறப்பியல் தமிழகராதி, இதை எழுதியவர் சுவாமி ஞானப்பிரகாசம். 1939 தமிழறிஞர் அகராதி கிருஷ்ணசாமி அவர்கள். 1939 தமிழ் அமிழ்த அகராதி கிருஷ்ணசாமி அவர்கள். 1939 விக்டோரியா தமிழ் அகராதி குப்புசுவாமி அவர்கள். 1926 மற்றும் 1939 தமிழ் லெக்சிகன் அகராதி சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. 1940 கழகத்தமிழ் கையகராதி, இதை வெளியிட்டவர் சேலை சகதேவர் அவர்கள் மற்றும் காழி சிவகண்ணுசாமி அவர்கள். 1950 செந்தமிழ் அகராதி நா. சி. கந்தையா அவர்கள். 1955 சுருக்க தமிழ் அகராதி கலைமகள் என்ற அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. 1955 கோனார் தமிழ் கையகராதி ஐயன் பெருமாள் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். 1957 தமிழ் இலக்கிய அகராதி, அதனுடைய ஆசிரியர் பாலூர் து. கண்ணப்பர் அவர்கள். 1964 கழகத்தமிழ் அகராதி கழகப்புலவர் குழு சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிட்டிருக்கிறது. 1969 லிப்கோ தமிழ் தமிழ் அகராதி லிப்கோ நிறுவனம். 1979 மணிமேகலை தமிழ் அகராதி மணிமேகலை பிரசுரம். 1980 தமிழ் சுருக்கெழுத்து அகராதி அனந்த நாராயணன். 1984 தமிழ் தமிழ் அகரமுதலி சண்முகம் அவர்கள். 1984 செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி ஆசிரியர் தேவநேய பாவாணர். இத்தனை நூல்களில் நம்ம ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய நூல் எது மட்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. சதுரகராதி தொடர்பான தகவல் நிச்சயமாக நாம் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்தது சொற்பொருள் விளக்கம் என்பதையும், அதற்கடுத்தது போப்பு தமிழ் அகராதி என்பதையும், அதற்கடுத்தது 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி என்ற நூலை பற்றியும், அதற்கடுத்தது சொற்பொருள் விளக்கம் எனும் தமிழகராதி என்ற நூலை பற்றியும், அதற்கடுத்து சொற்பிறப்பு ஒப்பியல் தமிழகராதி என்ற நூலை பற்றியும், அதற்கடுத்தது தமிழ் லெக்சிகன் என்ற நூலை பற்றியும், கடைசியாக தேவநேய பாவாணர் எழுதிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி என்ற நூலை பற்றியும் நாம் தெரிந்து வைத்தால் போதுமானது. ஆனால் மீதம் இருக்கக்கூடிய நூல்களை காது கொடுத்தாவது கேளுங்க. அடுத்தது நிகண்டுகள் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். 8ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட நிகண்டு திவாகர நிகண்டு, ஆசிரியர் திவாகரர். 9ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட நிகண்டு பிங்கள நிகண்டு, ஆசிரியர் பிங்களர். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கிபி 11ஆம் நூற்றாண்டில் உரிச்சொல் நிகண்டு, ஆசிரியர் காங்கேயர். 15ஆம் நூற்றாண்டு கயாதரம், ஆசிரியர் கயாதரர். 15ஆம் நூற்றாண்டு பாரதி தீபம், ஆசிரியர் திருவேங்கட பாரதி. 16ஆம் நூற்றாண்டு சூடாமணி நிகண்டு, ஆசிரியர் மண்டல புருடர். மிக மிக முக்கியமான நூல். 1594 அகராதி நிகண்டு சூத்திரவகராதி ரேவண சித்தர், மிக மிக முக்கியமான நூல். 16ஆம் நூற்றாண்டு கைலாச நிகண்டு சூடாமணி, ஆசிரியர் கைலாசம். 17ஆம் நூற்றாண்டு ஆசிரிய நிகண்டு, ஆசிரியர் ஆண்டிப்புலவர். 1700 பல்பொருள் சூடாமணி, ஆசிரியர் ஈஸ்வர பாரதியார். 1732 சதுரகராதி வீரமாமுனிவர், மிக மிக முக்கியமான நூல். 1769 அரும்பொருள் விளக்க நிகண்டு அருமருந்தைய தேசிகர், மிக மிக முக்கியமான நூல். அதற்கடுத்தது 18ஆம் நூற்றாண்டுல உசித சூடாமணி சிதம்பர கவிராயர். 18ஆம் நூற்றாண்டு பொதிகை நிகண்டு சாமிநாத கவிராயர். 19ஆம் நூற்றாண்டு நாமதீப நிகண்டு சிவசுப்பிரமணிய கவிராயர். அதே கிபி 19ஆம் நூற்றாண்டு பொருட்தொகை நிகண்டு சுப்பிரமணிய பாரதியார், மிக மிக முக்கியமான ஒரு நூல். 1850 நானார்த்த தீபிகை முத்துசாமி அவர்கள். 1874 சிந்தாமணி நிகண்டு வைத்தியலிங்கம். 1878 அபிதான தனிச்செய்யுள் நிகண்டு கோபாலசுவாமி அவர்கள். 19ஆம் நூற்றாண்டு விரிவு நிகண்டு அருணாச்சல நாவலர். 20ஆம் நூற்றாண்டு நவமணி காரிகை நிகண்டு அரசன் சண்முகனார். 20ஆம் நூற்றாண்டு தமிழ் உரிச்சொல் பணுவல் கவிராச பண்டிதர் மற்றும் ராமசுப்பிரமணி நாவலர். இதுவும் மிக மிக முக்கியமான ஒரு நூல். கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட நூல்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறேன். நான் எல்லாமே என்ன படிச்சுட்டு போறாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது எல்லாமே நம்ம ஒரு தமிழராக தெரிஞ்சு வச்சுக்கணும். தேர்வு அடிப்படையில் என்னென்ன தேவை என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது என்பதற்காக தான் ஒரு சில நூல்களை அப்படியே படிச்சுட்டு போயிட்டேன். அதற்கு பிறகு முக்கியமான நூல்களை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். எந்தெந்த நூலை நான் முக்கியமானது என்று குறிப்பிட்டனோ அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. இந்த ஒரு வகுப்பை நீங்கள் தெளிவாக கவனிச்சிருந்தா நிச்சயமாக அகரமுதலி என்ற தலைப்பிலிருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மால் பதிலளிக்க முடியும். இவ்வளவுதான் அகரமுதலி என்ற டாபிக். ரொம்ப கடினமான டாபிக்லாம் இல்லை, முழுக்க முழுக்க தகவல்களை மனப்பாடம் செய்ய வேண்டிய டாபிக் தான். இதில் புரிதலுக்கு இடம் அதிகமாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கவனமாக படித்து மனசில் நிறுத்திங்க. இந்த வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னா வகுப்பு முடிக்கப்பட்டது என்று கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். Shivams Academy ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.